This is Dhinakaran. Undoubtedly, Christian missionaries have done remarkable service in the field of education. இதை நான் சொல்லவில்லை, பண்டிட் ஜவஹர்லால் நேரு சொல்லியிருக்கின்றார். இதெல்லாம் ஒரு காம்ப்ளிமெண்ட்ஸ் அவர்களுக்கு. இந்த கான்வென்ட் தவறான புரிதல் உண்டு இங்கே. கான்வென்ட் என்று சொல்லும் பொழுது அது நன்ஸ், அந்த கன்னிகாஸ்திரிகள், திருமணமே செய்து கொள்ளாமல் இருப்பவர்கள் நடத்தக்கூடிய ஒரு கல்வி அமைப்புக்கு பேர்தான் கான்வென்ட் என்று சொல்வது. அந்த கான்வென்ட் மூலமாக பல லட்சக்கணக்கான இந்திய மக்களுக்கு மதம், மொழி, இனம் எதையும் பார்க்காமல் செய்த சேவைகள் ஏராளம். அற்புதம், ஆனந்தம், ஆச்சரியம். அதையெல்லாம் புரியாமல் மதத்தை மாற்ற வந்தவர்கள் இந்த மிஷனரிஸ் என்று தவறான ஒரு விளக்கத்தை, மிஸ் இன்டர்பிரிட்டேஷன் அதை கொடுக்கின்றார்கள் நம்முடைய நாட்டில். இதெல்லாம் வந்தது கூட இது தீவிரவாத RSS அமைப்பின் மூலமாக அப்படி பறைசாற்றப்பட்டது. ஆங்கிலேயர்கள் கிட்டத்தட்ட ஒரு 300 350 வருஷமோ நம்ம நாட்டை ஆண்டிருந்த போதும், அது வியாபார ரீதியாக ஆண்ட போதும் சரி, குவின்னுடைய கண்ட்ரோலில் இருந்த போதும் சரி, அவர்கள் ஒரு நாளும் மதத்தை பிரச்சாரம் செய்தது இல்லை. தாமஸ் மன்ரோ அவர்களுடைய சிலை நம்முடைய மெட்ராஸில் சென்ட்ரல் பிளேஸில் இருக்கும், அந்த ஐலண்ட் கிரவுண்டு கிட்ட. இன்னமும் கூட அதை யாருமே டிஸ்டர்ப் செய்யாததற்கு காரணம், கிட்டத்தட்ட 300-லிருந்து 400 திருக்கோவில்களுக்கு அவர் கும்பாபிஷேகம் செய்து வைத்த மாபெரும் ஒரு கிறிஸ்டியன். அதை புரிந்து கொள்ள வேண்டும். மற்றவர்களுக்கு இதெல்லாம் தெரியாது. எடுத்தவன கிறிஸ்டியனு, முஸ்லீமு, ஹிந்துன்னு பிரித்து பிரித்து பேசியே நம்மை பிரித்தாளும் சூழ்ச்சி. இருந்த போதிலும் தந்தை பெரியார் போன்றவர்கள் இந்த தமிழ் மண்ணில் இருந்ததனால் இங்கே யாரும் இதுவரை அந்த மதத்தின் பெயரால் கோலோச்ச முடியவில்லை. அதுதான் ஒரு பெரிய social reformer. I can oppose any government in India or in abroad, but I cannot oppose social customs சொல்லுகிறோம் பாருங்கள், அதை எதிர்ப்பது பெரியாரை தவிர வேறு எவனாலுமே முடியாது, முடிந்திருக்கவும் வாய்ப்பு இல்லை. அது போன்ற ஒரு துணிவான மனிதரை என் வாழ்நாளில் நான் கண்டதில்லை. அதற்கெல்லாம் மிக பெரியதொரு தைரியம் வேண்டும். அந்த தைரியம் மிக்க ஒரு தலைவரை என் தலை தானே கவிழ்கின்றது என்று மட்டும் சொல்லி நன்றியுடனும் அன்புடனும் விடைபெறுகிறேன். வே. Dinakaran.